மும்பை என்ன ஷெர்ஃபேன் ருதர்ஃபோர்டை எடுத்திருக்கீங்க, இவர் ஆடுவாரா இல்லையா, ஃபார்ம் அவுட்டா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். SA20ல உரிச்சுக்கிட்டு இருக்காரு. ரியான் ரிக்கில்டனும் பாத்தீங்கன்னா செம ஃபார்ம்ல இருக்காரு. இந்த தடவை ஃபாரின் ஸ்லாட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டஃபா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஐபிஎல் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. 2-3 நாள் வீடியோ போட முடியல, உடல்நிலை சரியில்லாம போட முடியல. எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சீக்கிரம் சொல்லிட்டா நீங்கள் சொல்றது எனக்கு கேட்குது. லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்து கரெக்டாக டயத்தில் சொல்லிடணும். எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நல்லா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சர்ப வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி ஐபிஎல்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய என்னோட உறவுகளாக இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைபர்னு சொல்லக்கூடாது, நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி சொல்கிற மாதிரி உங்கள் எல்லாருக்குமே என்னோட ரொம்ப thanks. உங்களோட ஆதரவு இன்னும் நிறைய கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த ஐபிஎலுக்கு தரமான சம்பவத்தை வந்து நம்ம பண்ணுறோம். கண்டிப்பாக நிறைய வீடியோக்கள் போட்டு நிறைய சம்பவங்கள், நிறைய அதாவது அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நான் கொடுக்க பார்க்குறேன். இப்போ சுப்மன் கில்ல பார்க்கும்போது என்னடா வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல வந்து எடுக்க மாட்டேங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனியாக வந்து ஒரு சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. ப்ராக்டிஸ் வீடியோ அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது நான் திரும்பி நான் வரேன் பாடுறா அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பத்தி அப்டேட் என்ன அப்படின்னா, விஜய் ஹசாரே டிராஃபில வந்து பாத்தீங்கன்னா இப்போ நடக்க போதில்ல, அதுல வந்து அவர் வந்து ஆட போறாராம், கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறாங்க. சப்போஸ் நீங்க எதிர்பாருங்களேன், ஒரு 50-100 போட்டாரு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? திரும்பி வந்து நியூசிலாந்து சீரீஸ்ல வந்து அதுக்காக தான் இன்னும் அந்த ஓடி ஸ்குவாடை வந்து அலௌன்ஸ் பண்ணாம இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலுமே இருக்கு. அதுல ஸ்ரேயஸ் ஐயரும் வரப்போறாரு, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா முகமது சமி வந்து வரப்போறாரு அப்படின்ற அப்டேட் வந்து நம்ம முன்னாடியே சொல்லிடலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது ஸ்குவாட் வந்தோடனே அது ஃபுல் வீடியோ கூட நம்ம போடலாம். நம்ம மும்பை விஷயத்துக்கு வருவோம். நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, ரியான் ரிக்கில்டன் ஃபார்முல இல்லை, சஃபன் ருதர் கூட எடுத்து வச்சிருக்கோம், அவரும் ஃபார்ம்ல இல்லை. இன்டர்நேஷனல் லெவல்லையுமே அவர் பார்த்தீங்கன்னா ஃபார்ம்லேயே கிடையாது. என்ன பண்ண போறீங்க மும்பை, அவரை வேற ட்ரேட் பண்ணி வேற எடுத்து வச்சிருக்கீங்களே, பவுலிங்கை ஸ்ட்ராங் பண்ணீங்க, ஏதாச்சும் ஒரு பேட்டிங் ஏதாச்சும் பண்ணியிருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். இந்த மினி ஆக்ஷனுக்கு முன்னாடி நான் சொன்னது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ஜானி பேர்ஸ்டோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா குவிண்டன் டிக்காக எடுக்கணும், அவங்க செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஆனால் நம்ம குவிண்டன் டிக்காக எடுத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாருமே உட்காந்து மிச்சர் சாப்பிட்டாங்க, நம்மளுக்கு வழி விட்டாங்க பார்த்தீங்களா. அதுதான் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு வழியாக அவர் வந்து 1 கோடிக்கே ஸ்டீல் பண்ணது வந்து நம்மளோட திறமை தான். அவர் வந்து வரமாட்டேன்னாரு, ஐபிஎல் வந்து நான் விளையாடலை போதும் அப்படின்னாரு. அவர் ரிஜிஸ்டர் பண்ண வச்சு நீங்க விளையாடுங்க, நம்ம டீமுக்கு அவங்கள எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இன்னைக்கு ஸ்டீல் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு சைடு அவர் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சவுத் ஆப்பிரிக்கா எதிராக சீரீஸ் ஆடும்போது அவர் செம்மையா சம்பவம் பண்ணாரு. அது சந்தோஷமா இருந்தாலுமே கார்பின் போஸ் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஹிட்டரா இருந்து பண்றாரு, அவருக்கு நம்ம பேக்கப் வச்சுக்கலாம். அவருமே விக்கெட்டுகளையும் எடுக்கிறாரு, ஒரு ஃபினிஷரா இருக்காரு, அது சந்தோஷம் இருக்கு. பார்த்தா ரியான் ரிக்கில்டன் வந்து என்னப்பா ஃபார்ம்ல இல்லை அப்படின்னு சொன்னா, இப்போ SA20ல வந்து பாத்தீங்கன்னா மும்பை அணியில வந்து ஆடிட்டு இருக்காரு. மும்பை டவுன் எதிராக ஆடிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பெர்ஃபார்ம் பண்றாரு. 33 ரன்கள் 6 4 அடிச்சு ஏதோ வந்து ஃபார்மை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. அவர் நல்லா பண்றாரு அப்படின்னு பார்த்தா கேபிட்டல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஷெர்ஃபேன் ருதர்ஃபோர்ட் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு 15 பால்ல பாத்தீங்கன்னா 47 ரன்கள் அடிச்சிட்டாரு. இல்லை 6 மட்டுமே 6 6, ஒரு 4 கூட கிடையாது, எல்லாமே 6 தான் விட்டு பொளந்து கட்டிட்டாரு. எனக்கு பார்க்கும்போது கரெக்டான பினிஷரை வந்து ட்ரேட் பண்ணி எடுத்துட்டீங்களேப்பா, மற்ற டீமுக்கெல்லாம் வந்து எப்பட்றா இவங்க கண்ணில் மட்டும் படுது அப்படின்ற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மும்பை வந்து அவரை சைன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, ஸ்பின் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 விக்கெட்டுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்தியிருக்காரு. ஸ்பின் கிடையாது, பவுலிங் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா 4 விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு. ஒரு பார்ட் டைம் பவுலராக கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மும்பை வந்து கண்டிப்பாகவே யூஸ் பண்ணிக்கலாம் என்னைய பொறுத்தளவு. ஏன்னா ஓவர்சீஸ் ஸ்லாட்டை பொறுத்தளவு will Jacks இருக்காரு, இப்போ கார்பின் போஷ் இருக்காரு. இந்த மாதிரி பிளேயர்ஸ்கள் இருந்தாலுமே ஒரு ஆல்ரவுண்டர் அப்படிங்கும் போது வந்து நம்மளுக்கு கண்ணில் படுறது யார் அப்படின்னா வில் ஜாக்ஸை தான் எடுப்பாங்க, இல்லாட்டி சாட்னரை வந்து எடுப்பாங்க. ஆனால் சாட்னரை பொறுத்தளவு நல்லா பவுல் பண்ணுவார். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு பேட்டிங் வந்து அந்த அளவுக்கு மும்பைக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி நம்ம பார்த்ததில்லை. கார்பின் போஸ் இப்போ நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. ஒரு சில மேட்சுகளை வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவரையுமே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2 பிளேயிங் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓவர்சீஸ் ஸ்லாட் வந்து செட்டில்ட் ஆயிருச்சு. ஒன்று குயின்டன் டீகாக்கு, இன்னொரு வந்து ட்ரெண்ட் போல்டு. இவங்களை தவிர்த்து மித்த 2 பேரை வந்து யார் எடுக்கலாம்னு சொல்லும் போது இப்போ ஸ்டெஃபன் ருதர்ஃபோர்டை வந்து பார்த்தீங்கன்னா அழகாவே டீமுக்குள்ள தூக்கி போட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அவர்கிட்ட நீங்கள் ஒரு சில ஓவர்களையுமே வாங்கிக்கலாம், டக்குன்னு விக்கெட்டுகளை கூட எடுப்பார். ஃபினிஷராக வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவோட சேர்ந்து ஒரு அடி அடிப்பா அப்படின்னு சொன்னால் அவருமே அடிச்சுட்டு போகிறாரு. இது மட்டும் இல்லாமல் அல்லா ஹசன் ஆஃபரையும் கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சில மேட்சுகளை வந்து ட்ரை பண்ணி இப்போ சிஎஸ்கேக்கு எப்படி ஒரு நூர் அகமது இருக்காரு, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூட ட்ரை பண்ணி கூட நல்ல விக்கெட்டுகளையும் கூட அவரை வச்சு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் என்னைய பொறுத்தளவு மும்பையோட ஸ்லாட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிடுச்சு. நாளைக்கே வந்து போட்டியை ஆரம்பிங்க, நாங்கள் வந்து சம்பவம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை வந்து தயாரா இருக்க மாதிரி தான் என்னைய பொறுத்தளவு தோணுது. அதனால playing 11 வந்து நம்ம திரும்பி போய் பார்த்தலாம். ஓப்பனிங் பொறுத்தளவு Quinton de Kock, Rohit Sharma seal பண்ணிடுவாங்க. ஒன் டவுனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா திலக் வர்மாவாக தான் இருக்கணும். போன வருஷம் மாதிரி வில் ஜாக்ஸை போட்டு பவர் பிளேயர்னா சூரியகுமார் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஒன் டவுன் வந்து திலக் வர்மா, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஷெர்ஃபேன் ருதர்ஃபோர்டு. நமன்தீர்க்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் மேபி அவர்கிட்ட 1-2 ஓவர் கூட வாங்கிக்கலாம். சரி, 5வது இடத்துல நான் நமன்தீரே வைக்கிறேன். ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா ஷெர்ஃபேன் ருதர்ஃபோர்டு, ஹர்திக் பாண்டியா 7. பவுலிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா, ட்ரெண்ட் போல்டு, அதுக்கப்புறமேட்டு தீபக் சகாரு, சர்துல் தாகர். இம்பாக்ட் பிளேயராக வந்து பார்த்தீங்கன்னா மயான் மார்க்கண்டே எடுக்கலாம். இதில் வந்து நான் எங்கப்பா வந்து இவர் வந்து அல்லா ஹசன் ஆஃபர் எடுக்கிறது, அந்த மாதிரி நீங்கள் கேட்கறது வந்து எனக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலுமே வந்து 15 பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம்ல ஆட வைக்கிற அளவு பார்த்தீங்கன்னா பேக்கப்பே வந்து நல்லா வலுவாகவே செட் பண்ணிட்டாங்க. ஓப்பனிங் நம்ம எப்போதும் சாமி கூடுவோம்ல, அந்த மாதிரிலாம் விடாம ஓப்பனிங் எப்போதுமே வந்து மும்பை வந்து ஒரு ட்ரையலாக வந்து எதிர்பார்ப்பாங்க. நீ போய் விளையாடு. இப்போ ரகு சர்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா செமையா ஸ்பின் போடக்கூடியவர். நீங்கள் ஓவர்சீஸ் ஸ்லாட்லேருந்து இப்போ வந்து இவர் அல்லா ஹசன் ஆஃபர் இருப்பால, அவரை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்சுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். போனதான் நம்மளுக்கு கரண் சர்மா நல்லா போட்டு கொடுத்தால அதே மாதிரி இந்த ரகு சர்மாவும் இருக்காரு. அதான் playing 11ல பேக்கப்புக்கும் ஆட்கள் வந்து நிறையவே இருக்காங்க. ஆடுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் 12 பேர் வந்து சீல் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களை பொறுத்தளவு மும்பையோட playing 11 என்னவா இருந்தால் நல்லா இருக்கும், அந்த 4 ஃபாரின் ஸ்லாட் என்னவா இருந்தால் நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.